மக்களை, இன்னைக்கு ஒரு அருமையான நியூஸோட வந்திருக்கேன். இந்த நியூஸ் எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வைகை புயல் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப நாளா இந்த மொமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் வந்திருக்கு. வடிவேல் அப்படின்னு சொன்னாலே எக்கச்சக்கமான கேரக்டருங்க, எக்கச்சக்கமான கெட்டப்புங்க. ஒரு காலத்துல நம்ம எல்லாத்தையுமே வயிறு குலுங்க சிரிக்க வச்ச வடிவேலை ரொம்ப நாளா நம்ம மிஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? மாமன்னனுக்கு அப்புறமாவே வடிவேல் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இனிமேல் எனக்கு விடிவு காலம் பிறந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி. நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு மறுபடியும் வடிவேலு புது கெட்டப்போட வந்திருக்காருங்க. படத்து பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கேங்கர் Sundar C அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. இந்த படத்துல சுந்தர்சியும் வடிவேலும் சேர்ந்து செம்ம அட்டகாசம் பண்ண போறாங்களாம். படம் ஃபுல்லா த்ரூ அவுட்டா வர்ற மாதிரி வடிவேலோட கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காராம். இப்பெல்லாம் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை கன்னு கத்தி கொலைங்கிற படம் தாங்க அதிகமாக வந்துட்டு இருக்குது. நம்ம எல்லாருமே வயிறு குலுங்க சிரிச்சு ஒரு படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் சுந்தர்சியும் வடிவேலும் சேர்ந்தா அந்த படம் எப்படி இருக்கும், அந்த படத்துல இருக்கிற காமெடிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா Sundar C அவர்கள் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அதுல வடிவேல் அவர்களோட காமெடியை பத்தி சொல்லவே தேவையில்லை. அதே மாதிரி சுந்தர்சியும் வடிவேலும் சேர்ந்து நகரம் அப்படிங்கிற ஒரு படத்திலையும் காமெடியில பட்டை கிளப்பியிருப்பாங்க. இதை தாண்டி பாத்தீங்கன்னா Sundar C அவர்கள் தலைநகரம் அப்படிங்கிற படத்துல தான் அறிமுகமாகிறாரு. அந்த அறிமுக படத்திலையும் பாத்தீங்கன்னா வடிவேல் அவர்கள் ஒரு அருமையான காமெடி ரோல நடிச்சிருப்பாரு. இந்த மூன்று படங்களோட காமெடி சீக்வன்ஸும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதாங்க உண்மையான விஷயம். அந்த மாதிரி ஒரு கூட்டணி இப்ப திரும்ப வந்திருக்குதுங்க. அரண்மனை 4ஓட வெற்றியை தொடர்ந்து Sundar C அவர்கள் டைரக்டா இந்த படத்தை தான் இயக்க போறாரு. இன்னைக்கு இந்த கேங்கர்ஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வடிவேலும் பாத்தீங்கன்னா இன்னொரு கெட்டப்ல வந்திருக்காரு. இந்த கெட்டப்பும் பார்க்கும்போது ஒரு யூனிக்கா இருக்கு. இந்த காம்போக்காகவும் இந்த படத்துக்காகவும் எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க.